இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
வயசானவங்க வந்து தூக்கு மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியல, இந்த மாதிரி சூழ்நிலை இவ்வளோ மோசமாக இருக்குன்னு.
Yang di-Pertuan Agong, mohon patik ya. Tolonglah rakyat kamu. Tengoklah muka rakyat kamu. Kita semua rakyat biasa, bukan orang kaya. Rumah kami dibuat dari rumah papan pun. Bukan orang kaya. Tolonglah. Itu aja. Kita hari ini betul-betul.
Sebab itu Selangor, Kerajaan Negeri Selangor pada masa itu 1995 mereka memilih syarikat TPPT ini dan bagi tanah 189 ekar ya. Kita tak boleh lupa ini sejarah. So sekarang sudah berapa lama dari 1995 hingga 2025?
30 tahun.
Sudah 30 tahun. Kenapa tak bina rumah?
உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. கிளாங் கம்போங் பாப்பான் பண்டமாரான் குடியிருப்பு வாசிகளின் அவல நிலை. இங்கே 300க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வசித்து வந்தனர். ஆனால் இன்று 100க்கும் மேற்பட்டோர் அங்கே வசித்து வருகின்றனர். அவர்களின் நிலை இன்று கேள்விக்குறியாக உள்ளது. ஏறக்குறைய 3 தலைமுறைகளாக அங்கே வசித்து வரும் அம்மக்கள் இன்று நாடற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பெரும்பாலும் சீன வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் அங்கே வசித்து வருகின்றனர். அதில் ஒரு பகுதி இந்தியர்கள் ஆவார்கள். எலி பாம்புகள் தொல்லைக்கும் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏறும் தொல்லைகளுக்கும் இடையிலும் வசித்து வந்த மக்கள் இன்று தங்களுடைய வீடுகளை காலி செய்யுமாறு சிலாங்கூர் மாநிலத்திடமிருந்து கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதால் பிரச்சினையை எதிர்நோக்கி உள்ளனர். நாங்கள் எங்கே போவோம்? ஏன் இந்த அரசாங்கம் எங்களை இப்படி பாடாப்படுத்துகிறது? கேட்க நாதியின்றி நின்ற எங்களுக்கு இன்று இந்நாட்டின் இன பேதமின்றி மக்களுக்காக போராடக்கூடிய PSM கட்சி மூலமாக நீதி கேட்டு பேங்க் நெகாரா வளாகத்தின் முன் ஒன்று கூடினர். பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கூறியதாவது:
வணக்கம், என்னுடைய பெயர் பார்வதி சின்னத்துரை. நான் பிறந்தது எல்லாமே நான் ஜலான் பாப்பான் பன்னமரான்லேருந்து வந்திருக்கிறோம். வீட்டு பிரச்சனைக்காக வந்திருக்கிறோம்.
நீங்க பேசுங்க.
வீட்டு பிரச்சனைக்காக வந்திருக்கிறோம். நான் பிறந்து வாழ்ந்ததெல்லாம் இந்த இடம்தான். நான் இப்போ வந்து திடீர்னு வந்து ஒன்றுமே கொடுக்காம நம்மளை வந்து இந்த இடத்துலேருந்து விரட்டுறாங்க. நம்மளுக்கு வீடும் கிடைக்கல, வேற எந்த ஒரு பதிலும் சரியாக கிடைக்கல. 20 வருஷம் போராட்டம் இது வந்து போராடிக்கிட்டு இருக்கோம்.
என் பேர் வந்து ரேவதி. நான் ஜலான் பப்பான் பன்னமாரன் கிளைங் இருந்து வந்திருக்கேன். நான் கிட்டத்தட்ட அங்கே ரொம்ப நாளாக அங்கே இருக்கேன். 60 வருஷத்துக்கிட்ட எங்கள் அப்பா அம்மாலாம் அங்கே தான் இருந்தாங்க. ஸோ முன்னெல்லாம் நாங்கள் டிஓ எல்லாம் நம்ம கட்டிக்கிட்டு தான் இருந்தோம். திடீர்னு டிஓவில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. அப்புறம் பார்த்தாக்கா நிலம் வந்து கை மாறிடுச்சு. ஸோ கை மாறினதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. அப்புறம் வீடு வீடாக வந்துக்கிட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டு எல்லாம் வெளியே போங்க போங்கன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னாங்க, நாங்கள் எப்படி வெளியே போகிறது வீடு இல்லாமல்? அதே அந்த போராட்டம் நான் நினைக்கிறேன் 25 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ. ஸோ அதை இங்கே வந்திருக்கோம் டிபிடி கிட்ட. அவங்க ஒரு குட் சொல்யூஷன் எங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ நாங்கள் வந்து அங்கே நிரந்தரமாக உள்ள ஆள், நாங்கள் வெளியாள் இல்லை. பிறந்தது வளர்ந்தது படித்தது எல்லாமே அங்கே தான். ஸோ அதான் எங்களோட கோரிக்கைங்க.
வணக்கம், என் பேர் குமரகுருபரன் சிவஞானம். நாங்கள் கம்போங் பப்பான் ஜன பப்பான் வந்து வந்திருக்கோம். இந்த நில பிரச்சனை வந்து இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கல. இந்த பிரச்சனை ஒரு 40 வருஷமா அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஓடிட்டு இருக்கு. அவரே இப்போ இந்த இடத்துல இல்லை. ஸோ இந்த நிலம் வந்து ஒரு தனியார் டெவலப்பர்கிட்ட விற்கப்பட்டுச்சு சொல்லிட்டாங்க. விற்கப்பட்டு சிலாங்கூர் அரசாங்கம் வந்து சொன்னிச்சு, எங்களுக்கு 11 ஏக்கர் நிலம் ஒதுக்கி இருக்கோம். ஆனால் சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பேங்க் நகார்ட்ட டெவலப் பண்ணி கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. ஆனால் கொடுத்துட்டு இன்ன வரைக்கும் எங்கள்கிட்ட ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு அறிக்கை எங்களுக்கு கொடுக்கல. வெளியே போன்னு சொல்கிறாங்க. எப்படி மக்கள் வெளியே போவாங்க? இங்கே எல்லாம் வயதானவர்கள் எல்லாம் இருக்காங்க, எப்படி வெளியே போவாங்க? எங்களுக்கு ஒரு சட்டப்படி ஒரு எழுத்துப்பூர்வமாக எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் திடீர்னு வந்து 14 நாளில் நீங்கள் இந்த இடத்த விட்டு வெளியே ஆகணும்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து வர 10ஆம் தேதி 11ஆம் மாதம் வீடை உடைக்கிறதுக்கு வந்துடுவோம் அப்படின்னு மக்காமாலேருந்து வந்து சூறா ஓட்டிட்டு போயிட்டாங்க. அதனால தான் நம்ம மக்கள்லாம் வந்து இன்னைக்கு நம்ம டிபிபிடி பேங்க் நெகாரா பில்டிங் முன்னுக்கு வந்து ஒரு அமைதி போராட்டம் நடத்துகிறோம். இப்போ அது நல்ல ஒரு முடிவு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். நாங்கள் வந்து செத்திங்கான்னு இல்லை, பொன்னுரக்க பண்டாரு. ஸோ இவங்க செத்திங்கான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் வந்து உடைக்க பார்க்குறாங்க. ஆனால் எங்களுக்கு முறைப்படி ஒரு வீடு கொடுக்கணும் இங்கே. ஏன்னா இன்னைக்கு நேற்று இங்கே வரல, 40 வருஷம் முன்னிலேருந்து மக்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
PSM கட்சியின் துணைத் தலைவர் தோழர் அருள் செல்வம் கூறியதாவது:
கம்போங் பப்பான் வந்து இந்த வர திங்கட்கிழமை 10ஆம் தேதி நவம்பர் வந்துட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க வீட்டை உடைக்கிறதுக்கு. ஓகே, இந்த கம்போங் வந்துட்டு புது கம்போங் இல்லை, 1939லேயே அங்கே வந்து இங்கே உள்ள மக்கள் அங்கே கூடியிருக்காங்க. இது மூணாவது நாலாவது தலைமுறையாக இப்போ இருக்கிறாங்க அங்கே. ஓகே, அண்ட் அந்த காலகட்டத்தில் அதுக்கு பிற்பாடு வந்து TOL நிலம், அப்புறம் வந்துட்டு சிலாங்கூர் அரசாங்கம் வந்துட்டு 95ல சிலாங்கூர் அரசாங்கம் வந்துட்டு இந்த நிலத்தை வந்துட்டு பேங்க் நகாரா உள்ள ஒரு கம்பெனி டிபிபிடியோட வேலை என்னன்னாக்க வீடு கட்டி கொடுக்கணும். சாதாரண மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, B40 மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு வந்து சிலாங்கூர் அரசாங்கம் வந்து 189 ஏக்கர் நிலத்தை வந்துட்டு டிபிபிட்டு கொடுத்துருக்காங்க.
TPPT வந்து வீடு கட்டாம என்ன செஞ்சிருக்காங்கனாக்க, ஒன்னு கம்பெனிக்கு வந்துட்டு உரிமை கொடுத்துருக்காங்க, நீ வீடு கட்டுண்டு. அந்த கம்பெனி பேர் தான் மலாத்தி இன்சான். மலாத்தி இன்சான் வீடு கட்டுவான்னு நினைச்சோம்னா அவனும் வீடு கட்டலை. அவனுங்க வந்து கோர்ட் ஆர்டர் எடுத்துட்டு இப்போ கேஸ்ல ஆளுங்களை விரட்டிட்டு இருக்கிறானுங்க. ஒரு 44 பேர் வந்து கேஸ் ஹைகோர்ட் அப்பீல்ஸ் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த கேஸ் ஒன்றும் வரல. ஆனால் அந்த கேஸ் வந்து ஒன்றும் கோர்ட்டுக்கு வந்து வராத சூழ்நிலையில வந்துட்டு வீட்டை வந்துட்டு திங்கக்கிழமை உடைக்க வராங்கன்னு சொல்றாங்க. போன மாதம் 22ஆம் தேதி அக்டோபர், 23ஆம் தேதி அக்டோபர் நம்ம எல்லாம் வந்து மந்திரி பஸ் ஆஃபீஸில் வந்து ஒரு மறியல் நடத்தி வீடுங்களை மட்டும்தான் உடைப்பாங்கன்னு வந்து உறுதி கொடுத்துருக்காரு. வாயால் உறுதி கொடுக்காதுங்க, சூறா கட்டம் ஒரு சூறா வேற வெளியாக்கியிருக்காரு ஒரு நோட்டீஸ் மாதிரி. கோசம் வீடு மட்டும் தான் உடைப்பாங்கன்னு ஆளு கூடியிருந்தா உடைக்க மாட்டாங்க. இது வந்து 23ஆம் தேதி நோட்டீஸ் இவர் சொல்லியிருக்காரு மந்திரி பஸ்ஸா. ஆனா போன 27ஆம் தேதி ஒன்னு நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ஒன்னு நோட்டீஸ் கொடுத்துட்டு வர திங்கக்கிழமை 10ஆம் தேதி நவம்பர் உடைக்க போறாங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து நம்ம TPPT இது பேங்க் நகாராக்கு வந்திருக்கோம். ஏன்னா பேங்க் நகாரா கீழே தான் TPPT இருக்கு. ஏன் வந்து நீ வீடு கட்டு ரெண்டு கோரிக்கை வச்சிருக்கோம். ஒன்று, உன் லோயரை கூப்பிட்டு சொல்லு, கோசம் வீடு உடைக்க போனா மிச்ச வீடெல்லாம் கை வைக்காத, பேச்சுவார்த்தை நடத்து. ஏன்னா இதுக்கு முன்னாலேயே எம்கேஸ் வந்துட்டு எழுத்து மூலியமா மினிட்ஸ்ல எல்லாம் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கணும், எவ்வளோ எத்தனை வீடு கட்டி கொடுக்கணும், எந்த விலைக்கு வீடு கட்டி கொடுக்கணும், இதெல்லாம் இது பேசி முடிச்சாச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாமே செய்யாம வீட்டை உடைக்க வந்திருக்காங்க. இந்த கதையை கேட்டாங்கனாக்க சிலாங்கூர் அரசாங்கம் நிலத்தை TPPT கொடுக்குது, TPPT Melati இன்சான் கொடுக்குது. இப்போ மலாத்தி இன்சான் வந்து திருப்பி சிலாங்கூர் 189 ஏக்கர் எடுத்துக்கிட்டு திருப்பி 6-7 ஏக்கர் கொடுக்குறாங்களாம் திருப்பி இவனுங்க கட்டத்துக்கு. அதுவும் உறுதி இல்லை, கட்ட போறாங்களா இல்லையான்னு. ஸோ இதுதான் இப்போ உள்ள சூழ்நிலை. நமக்கு ஆரம்பத்தில் நிறைய குடும்பம் இருந்துச்சு. சிலாங்கூர் பஞ்சியான் படி 200 வீடுங்க போல இருக்கு. இப்போ என்னை கேட்டாங்கனாக்கா ஒரு 100 வீடு இருக்கு இப்போ அந்த இடத்துல. போன மாதம் 23ஆம் தேதி ஒரு வயசானவங்க வந்து தூக்கு மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியல, இந்த மாதிரி சூழ்நிலை இவ்வளோ மோசமாக இருக்குன்னு. இன்னும் அவங்க ஒண்டியா இருக்கிறாங்க. வீடை உடைச்சிட்டா இது நான் எங்கே போவேன்னு தேவை தூக்கு மாட்டி இது பண்ணிட்டாங்க ஒருத்தங்க. இது போன மாதம். ஸோ இப்போ வந்து சூரா நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க 10ஆம் தேதி வராங்கன்னு. ஸோ அதனால தான் இன்னைக்கு 5ஆம் தேதி நம்ம வந்திருக்கோம். இங்கே 150 பேர், ஒரு 150 பேர் போல இன்னைக்கு வந்திருக்காங்க.
Jangan roboh. Jangan roboh. Jangan roboh.
நம் நாட்டில் ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். கடந்த 1965ஆம் ஆண்டு நாங்கள் இருந்த வீட்டின் நிலத்திற்காக வரியும் கட்டியுள்ளோம். அதற்கான ஆதாரங்களும் எங்களிடம் உள்ளது. அப்படி இருந்தும் இந்த மாநில அரசாங்கம் ஏன் எங்களை பழிவாங்கும் நோக்கத்தோடு பார்க்கிறார்கள்? நாங்கள் உங்களிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. எங்கள் குடும்பத்தில் உயிர் சேதமும் ஏற்பட்டுள்ளது. அதற்கெல்லாம் யார் காரணம் என்று மனசாட்சிப்படி உங்களுக்கே தெரியும். நீதி நிலைக்கும், தர்மம் ஜெயிக்கும், இறுதி வரை போராடுவோம் என்று முழக்கமிட்டனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.